அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, நாம் ஜக்காத்தின் விபரத்தை இந்த தொடரில் பார்த்து வருகிறோம். அதனுடைய இறுதி கட்டத்தை நாம் அடைந்து விட்டோம். ஓரளவுக்கு ஜக்காத் எப்படி வழங்க வேண்டும், யார் வழங்க வேண்டும், எவ்வளவு இருந்தால் வழங்க வேண்டும், ஆட்டு மந்தைக்கு எவ்வளவு ஜக்காத்து, மாட்டு மந்தைக்கு எவ்வளவு ஜக்காத்து, ஒட்டக மந்தைக்கு எவ்வளவு ஜக்காத்து, தங்கத்திற்கு எவ்வளவு ஜக்காத்து, வெள்ளிக்கு எவ்வளவு ஜக்காத்து, பணங்காசுகளுக்கு எவ்வளவு ஜக்காத்து, விளைபொருட்களுக்கு எவ்வளவு ஜக்காத்து, இப்படி ஜக்காத் சம்பந்தமாக ஓரளவுக்கு எல்லா விதமான குறிப்புகளையும் எல்லா விதமான விவரங்களையும் நாம் உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இறுதியாக ஒன்றை நாம் சொல்ல விரும்புகிறோம். என்னவென்று சொன்னால், ஜக்காத் கடமையானவர் தமது ஜக்காத்தை கணக்கு பார்த்து வழங்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. தான தர்மங்கள் இருக்கிறது, உபரியான தான தர்மங்கள் சதக்காவாக இருக்கட்டும், சதக்கத்துன் ஜாரியாவாக இருக்கட்டும், அல்லது சாதாரண தர்மமாக இருக்கட்டும். இப்படிப்பட்ட சாதாரண வகை தான தர்மங்களை நாம் கணக்கில்லாமல் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். 1 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் வரை, 1 ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரை சாதாரண தர்மங்களை நாம் கணக்கில்லாமல் கொடுக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் ஜக்காத்தை பொறுத்த அளவில் நாம் கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டும். அது மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஏனென்று சொன்னால், ஜக்காத்தை தாராளமாக வழங்கினால், கடமையானதை விட அதிகமாக ஜக்காத் வழங்கினால் அது ஏற்றமானது, அது வரவேற்க வேண்டியது. ஆனால் கடமையான ஜக்காத்தை விட குறைவாக வழங்கினால் அது குற்றமானது, அது பாவமானது, அது தண்டனைக்குரிய ஒரு செயலானது. எனவே ஜக்காத்தை பொறுத்த அளவில் நாம் குற்றங்களிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், நமது பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், நமது பொருளாதாரத்தோடு ஜக்காத் எனும் கழிவு பொருள் கலக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், கண்டிப்பாக எவ்வளவு ஜக்காத் கடமை என்பதை நாம் கணக்கெடுத்து கணக்கு பார்த்து ஜக்காத்தை கொடுப்பது அது ஏற்றமானது, அது நல்லது, அது நமக்கு சாதகமானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
ஏனென்று சொன்னால், அன்னை ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அஹ்மது, பைஹக்கி போன்ற நபிமொழி தொகுப்புகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஜக்காத்துடைய அந்த நிதி ஜக்காத் அல்லாத இதர நிதிகளோடு அது கலந்து விடுமானால், அந்த ஜக்காத்துடைய அந்த பொருள் சேர்ந்து விடுமானால் அந்த நிதி அது அப்படியே அழிந்து போய்விடும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ ஜக்காத்துடைய நிதியை ஜக்காத் அல்லாத நிதியோடு சேர்த்து விடக்கூடாது, கலந்து விடக்கூடாது. எனவே தான் கணக்கு பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். நமக்கு ஜக்காத் 1 லட்சம் ரூபாய் கடமையா, 1 கோடி ரூபாய் கடமையா, 10,000 ரூபாய் கடமையா, 10 லட்சம் கடமையா? அப்போ அந்த ஜக்காத்தை கணக்கு பார்த்து 1 கோடி ரூபாய் ஜக்காத் கடமை என்றால் 1 கோடியை தனியாக எடுத்து விட வேண்டும். 1 லட்சம் ரூபாய் கடமை என்று சொன்னால் அதை தனியாக எடுத்து வைத்து விட வேண்டும். அல்லது 10 லட்சம் ரூபாய் ஜக்காத் கடமை என்று சொன்னால் அந்த 10 லட்ச ரூபாய் ஜக்காத் நிதியை, பொருளாதாரத்தை, பணங்காசுகளை அப்படியே தனியாக பிரித்து எடுத்து அதை தேவை உடையவர்களுக்கு ஜக்காத்தாக வழங்கிட வேண்டும். இப்படி நீங்கள் எந்த அளவுக்கு ஜக்காத் கடமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த பொருளாதாரத்தை முழுவதும் ஏழை பாழைகளுக்கு நீங்கள் வாரி வாரி ஜக்காத்தாக கணக்கு பார்த்து வழங்கிவிட வேண்டும். ஒருவேளை நீங்கள் தோராயமாக அனுமானமாக நமக்கு இவ்வளவு ஜக்காத்து கடமை, இவ்வளவு கொடுத்தா போதும் என்று நீங்கள் நடந்து கொண்டால், ஒரு வேளை 2 லட்சம் ரூபாய் உங்களுக்கு ஜக்காத் கடமையாக இருக்குது. ஒரு தோராயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், 1 லட்ச ரூபா ஜக்காத் கடமையாக இருக்கும் அல்லது 1.5 லட்ச ரூபா ஜக்காத் கடமையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கணக்கு பார்க்காமல் தோராயமாக நீங்கள் வழங்கி மீதி 50 லட்ச ரூபா அல்லது 50,000 ரூபா, அதாவது 10 லட்ச ரூபா உங்களுக்கு ஜக்காத் கடமை அல்லது 50 லட்ச ரூபா உங்களுக்கு ஜக்காத் கடமை. நீங்கள் 5 லட்சம் 10 லட்சம் நீங்கள் வழங்கி மீதி 40 லட்சம் ஜக்காத்துடைய பொருள் உங்களிடத்திலே இருந்தால், அல்லது 2 லட்ச ரூபா உங்களுக்கு ஜக்காத் கடமை, 1.5 லட்ச ரூபா ஜக்காத்தை நீங்கள் நிறைவேற்றிவிட்டு மீதி ஜக்காத்துடைய அந்த 50,000 அந்த பணம் இருக்கிறது. இந்த 50,000 ஜக்காத்துடைய பணம் உங்களுடைய மூலப்பொருளோடு உங்களுடைய மூலதனத்தோடு கலந்து விடுமானால் அந்த மூலப்பொருள் அது பரக்கத் இல்லாமல் அழிந்துவிடும், அதை இறைவன் அழித்து விடுவான் என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ ஜக்காத் என்பது அது கழிவு பொருள், அது நமது மூலப்பொருளோடு சேர்ந்துவிடக்கூடாது. அது சேர்ந்து விட்டால் புற்றுநோய் செல்லை போன்று நல்ல பொருளையும் அது அழித்துவிடும், அது பாழாக்கிவிடும் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால், இந்த நவீன காலத்தில் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்கள் சில ஏமாற்று பேர்வழிகள் இருக்கிறார்கள். தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள், லட்சாதிபதிகள். அப்போ இவர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, 10 லட்ச ரூபா ஜக்காத் கடமையாக இருக்கிறது. அப்போ ஒரு சில லட்சங்களை அவர்கள் ஜக்காத்தாக வழங்கிவிட்டு மீதி லட்சங்களை அவர்கள் தன்னுடைய பொருளோடு சேர்த்து விடுகிறார்கள். அப்போ இது மாபெரும் தவறு. இப்படி சேர்த்து விட்டால் கோடி கோடி ரூபா வச்சிருப்பான், மூலப்பொருள் கோடியாக இருக்கும். ஜக்காத் என்பது சில கோடிகள் தான் இருக்கும். அந்த சில கோடிகளில் சில லட்சங்களை கொடுத்து விட்டு அவர்கள் இறைவனை ஏமாற்றினால் அவர்களுடைய அந்த மூலதனம் கோடி கோடியாக இருக்குமே, அந்த கோடி கோடிகளோடு ஜக்காத்துடைய அந்த சில கோடி கலந்து விட்டால் அந்த மொத்த கோடிகளையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அழித்து விடுவான், பாழாக்கி விடுவான், அதிலே அபிவிருத்தி இல்லாமல் ஆக்கி விடுவான். அப்போ அதிலே வியாபாரம் செய்தால் நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவான், அல்லது அந்த பணத்தை பாதுகாத்தால் அந்த பணத்தை திருடன் திருடி சென்று விடுவான், அல்லது இயற்கை சீற்றங்கள் பூகம்பங்கள் ஏற்பட்டு அப்படியே அவனுடைய பொருளாதாரத்தை நசுக்கி விடுவான், அழித்து விடுவான் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, 10 லட்ச ரூபா ஜக்காத் கடமையாக இருக்குது. அப்போ ஒரு 2 லட்சத்து ரூபாய்க்கு அல்லது ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு என்ன செய்வாங்கன்னா, வேட்டி சேலைகளை மொத்த ரேட்டில் வாங்கி அப்போ சில ஏழை பாழைகளுக்கு வேட்டி சேலைகளை கொடுத்து கையில் ஒரு 100 ரூபாயும் கொடுத்து ஜக்காத் கொடுத்து விட்டதாக நினைக்கிறார்கள். அப்போ பல லட்சங்கள் கடமையான அந்த ஜக்காத்திலிருந்து சில லட்சங்களை செலவழித்து ஜக்காத்தாக கொடுத்துவிட்டு மீதி லட்சங்களை இவன் சுருட்டுகின்றான், இவன் இறைவனை ஏமாற்றுகின்றான். இப்படி இவன் இறைவனை ஏமாற்றினால் இவனுடைய ஒட்டுமொத்த அந்த பொருளாதாரத்தையும் இறைவன் இல்லாமல் ஆக்கி விடுவான், நசுக்கி விடுவான் என்பதை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஜக்காத் கடமையான தனவந்தர்களே, செல்வந்தர்களே, தொழிலதிபர்களே, லட்சாதிபதிகளே, பணக்காரர்களே, கோடீஸ்வரர்களே, எந்த அளவுக்கு ஜக்காத் கடமையோ அந்த அளவுக்கு நீங்கள் தனியாக எடுத்து வைத்திருத்து அதை முழுவதுமாக ஒரு ரூபா கூட மிச்சம் இருக்கக்கூடாது. 1 லட்ச ரூபா ஜக்காத் கடமையாகுது. அந்த 1 லட்ச ரூபாயிலிருந்து ஒரு ரூபாய் கூட அந்த ஜக்காத்துடைய பணம் உங்களுடைய இதர பணத்தோடு உங்களுடைய மூல பொருளாதாரத்தோடு சேர்ந்து விட்டால் அந்த ஒட்டுமொத்த அந்த இதர பணங்களையும் செல்வங்களையும் அந்த மூல ஆதாரத்தையும் இறைவன் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடுவான், பரக்கத் இல்லாமல் ஆக்கிவிடுவான் என்பதனை எல்லாம் வல்ல அல்லாஹ் தெளிவாகவே குறிப்பிடுகிறான். அல் குர்ஆன்ல அல்லாஹு பேசுகின்ற பொழுது, வமா ஆத்தைத்தும் மிர் ரிபல் லி எர்புவ ஃபி அம்வாலின் நாசி ஃபலா எர்பு இந்தல்லாஹ். நீங்கள் வட்டிக்கு கொடுக்கிறீர்கள், வட்டி பெருகும் பொருட்டு. அப்போ நீங்கள் வட்டிக்கு நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அந்த வட்டியிலே அபிவிருத்தி இருக்காது. அப்போ மக்களுடைய அந்த மூலதனத்தோடு, அப்போ மக்களுடைய அந்த இதர பொருளதோடு நீங்கள் இணைத்து நீங்கள் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்று நீங்கள் வட்டிக்கு விடுவீர்களானால் அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அபிவிருத்தியை வைக்க மாட்டான், வளர்ச்சியை வைக்க மாட்டான். ஒமா ஆத்தைத்தும் மின் ஜக்காத்தின் துரீதூன, அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது ஒமா ஆத்தைத்தும் மின் ஜக்காத்தின் துரீதூன வஜ்ஹல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் முضஇஃபூன். நீங்கள் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி நீங்கள் எதை ஜக்காத்தாக கொடுக்கிறீர்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூலியையும் பன்மடங்காக கொடுக்கிறான். அப்போ அவர்களுடைய பொருளாதாரத்தை இரட்டிப்பாக்கி வைக்கிறான் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் தெளிவாகவே சொல்லி காட்டுகிறான். எம்ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி சதகா, அல்லாஹ் வட்டியை அளிக்கிறான், தான தர்மங்களை ஜக்காத்துகளை அல்லாஹ் வளர்ச்சியடை செய்கிறான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அப்போ ஜக்காத் என்பது கொடுக்க கொடுக்க நமது பொருளாதாரம் வளர்ந்து கொண்டே இருக்கும். வட்டி என்பது அப்படி அல்ல, கொடுத்து வாங்க வாங்க நமது பொருளாதாரம் வீழ்ந்து கொண்டே இருக்கும். வட்டியை மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது 10 ரூபாய் நாம் கொடுத்து 100 ரூபாய் வட்டி வாங்குகிறோம், 100 ரூபாய் வட்டிக்கு கொடுத்து 1000 ரூபாய் வட்டி வாங்குகிறோம், அல்லது லட்ச ரூபாய் நாம் வட்டிக்கு கொடுத்து பல லட்சங்களை சம்பாதிக்கிறோம். அதிலே அதிலே அதிகப்படியாக நமக்கு தெரிகிறது, ஆனால் அதிலே அபிவிருத்தி என்பது கிடையாது. அப்போ வட்டியிலே வீழ்ச்சி இருக்கிறது, பொருளாதார வீழ்ச்சி இருக்கிறது. அப்போ வட்டியிலே அபிவிருத்தி கிடையாது. ஆனால் தான தர்மங்கள் அப்படி அல்ல. நாம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம், அது வெளிப்படையாக குறைந்து கொண்டே இருக்கிறது நமது பார்வைக்கு. ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் நாம் தான தர்மங்களையோ ஜக்காத்துகளையோ நாம் கொடுத்து கொண்டே இருக்கின்ற பொழுது அது குறைந்து கொண்டே இருந்தாலும் இருக்கிற பொருளாதாரத்தில் அபிவிருத்தியை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இருக்கிற பொருளாதாரத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான், அதிலே பரக்கத்தை செய்கிறான். இதைத்தான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஜக்காத்தை நாம் முழுமையாக நிறைவேற்றி விட வேண்டும். 10 வேட்டி சேலைகளை கொடுத்து 10 ஏழைகளை தேர்ந்தெடுத்து 10 பேருக்கும் ஆளுக்கு 100 ரூபா கொடுத்து 1 லட்ச ரூபாவில் ஜக்காத்தை முடிச்சிடலாம். நமக்கு 10 லட்ச ரூபா ஜக்காத் கடமை, 1 லட்ச ரூபா அதை கொடுத்து நாம் ஊர்க்காரர்களுக்கு நம்ம காட்டிடலாம், நான் ஜக்காத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு நாம் ஊர்க்காரர்களை நாம் ஏமாற்றி விடலாம், மஹல்லாவாசிகளை நாம் ஏமாற்றி விடலாம். ஆனால் இறைவனை ஒருபோதும் நாம் ஏமாற்ற முடியாது. 10 லட்ச ரூபா ஜக்காத் கடமையானவர் 1 லட்ச ரூபா மட்டும் ஜக்காத்தை கொடுத்துட்டு 9 லட்ச ரூபாய் அவர் சுருட்டி கொண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய மொத்த பொருளாதாரத்தையும் மொத்த சொத்துக்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஜக்காத்துடைய கழிவு பொருள் கலந்து விடுகின்ற காரணத்தினால் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் அல்லாஹ் பாழாக்கி விடுவான் என்பதாக என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறான். ஒரு ரூபா கூட கலந்து விடக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். எனவே தான் ஜக்காத்தை நாம் கணக்கு பார்த்து வழங்க வேண்டும் என்று நாம் சொல்லி காட்டுகிறோம். இப்போ ஏழைகள் நம்ம வீடு தேடி வர்றாங்க, ஒன்று. அப்போ ஏழைகளுக்கு நாம் வாரி வாரி வழங்க வேண்டும். இரண்டாவது விஷயம், ஏழைகள்லையே சொந்தக்காரர்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, இவர்களுக்கு ஜக்காத் கொடுக்கலாம். நம்ம யாருக்கு ஜக்காத் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, நாம் யாருக்கு ஜீவனாம்சம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கு மாத்திரம்தான் ஜக்காத் நாம் கொடுக்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் நான் இருக்கிறேன் அப்படின்னா, நான் எனது மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுப்பது கடமை, எனது குழந்தைகளுக்கு ஜீவனாம்சம் கொடுப்பது கடமை, எனது பெற்றோருக்கு ஜீவனாம்சம் கொடுப்பது கடமை. அப்போ நான் ஒரு குடும்பமாக இருக்கிறேன் அப்படின்னா, நான் மனைவி மக்களையும் பெற்றோர்களையும் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பது எனது கடமை. அப்போ இப்படிப்பட்ட மனைவி, குழந்தைகளுக்கு, பெற்றோருக்கு, இவர்களுக்கு மாத்திரம்தான் நாம் ஜக்காத் கொடுக்கக்கூடாதே தவிர, நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அவர்கள் ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. மாமன் மச்சான்மார்கள் அவர்கள் ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. அவர்களுக்கு ஜக்காத் கொடுக்கலாமானா அவர்களுக்கு ஜக்காத்தை வழங்கலாம். ஏனென்று சொன்னால் அண்ணன் வேறு, தம்பி வேறு, அவர் குடும்பம் வேற, இவர் குடும்பம் வேற. அவர் குடும்பத்தை அவர் பாதுகாப்பது அவர் மீது கடமை, எனக்கு கடமை கிடையாது. அப்ப எனது சொத்துக்களுக்கு வாரிசு எனது குழந்தைகள் தான் வாரிசு. அப்ப எனது சொத்துக்கு வாரிசு எனது பெற்றோர்கள் தான் வாரிசு. எனது சொத்துக்கு வாரிசு எனது மனைவி தான் வாரிசு. அப்ப எனது சொத்துக்கு யார் வாரிசாக வர முடியுமோ, நான் யாருக்கு ஜீவனாம்சம் கொடுக்க முடியுமோ அவர்களுக்கு மாத்திரம்தான் நாம் ஜக்காத்தை வழங்கக்கூடாதே தவிர மற்றவர்களுக்கு நாம் யாருக்கு ஜீவனாம்சம் கொடுப்பது கடமை இல்லையோ, எனது சொத்துக்கு யார் வாரிசாக ஆக முடியாதோ அப்படிப்பட்ட அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் மாமன் மச்சான்மார்கள், அப்ப இவர்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது அப்ப இவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அப்ப இவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். இவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இவர்களுக்கு நாம் ஜக்காத்தை கொடுத்தால் அதிலே ரெண்டு விதமான நன்மைகள் இருக்கிறது. ஒன்று, ஜக்காத் வழங்கிய நன்மை இருக்கிறது. ரெண்டாவது, உறவுகளை பேணிய அந்த நன்மையும் இருக்கிறது. அப்ப இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் நாம் இப்பொழுது நம்மை தேடி ஏழை பாலைகள் வந்து எனக்கு ஜக்காத் தாங்கலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ இந்த காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ இந்த காலத்தில் நம்மை தேடி வருகின்ற அந்த ஏழைகள் நாம் ஆராய்ச்சி செஞ்சு உண்மையான ஏழையா, இவர் பொய் சொல்கிறாரா, இவர் பணத்தை வாங்கிட்டு டாஸ்மாக்கு போகிறாரா, அல்லது இவர் பணத்தை வாங்கிட்டு வட்டிக்கு விடுறாரா, அதை நீங்கள் மேலோட்டமாக ஆய்வு செய்யுங்கள். அதிலே உங்களுக்கு தவறு கிடையாது. அப்போ உங்களுடைய மனசுக்கு உங்களுடைய பார்வைக்கு வெளிப்புறத்திலே இவர் ஏழையாக இருக்கிறார், இவர் ஆண்டியாக இருக்கிறார், இவர் ரொம்ப கஷ்டப்படுகிறார், இவர் நம்ம இனத்தை சார்ந்தவராக இருக்கிறார், இவர் முஸ்லீமாக இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்போ உங்களை தேடி வரக்கூடிய அவர்களுக்கு நீங்கள் ஜக்காத்தை தாராளமாக வழங்குங்கள். சில பேர் வேஷம் போட்டு வடநாட்டிலிருந்து வர்றான். வடநாட்டிலிருந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தொப்பி, ஒட்டுத்தாடி, ஜுப்பா, பெண்களாக இருந்தால் புர்கா. அப்போ இதை இவர்கள் வாடகைக்கு வாங்கி, அப்போ வட்டார இஸ்லாமியர்கள் பேசக்கூடிய அந்தந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் பேசக்கூடிய அந்த வட்டார அந்த மொழியை அறிந்து கொண்டு சில ஏமாற்று பேர்வழிகள் ஜக்காத்தை வசூல் செஞ்சுட்டு போகிறாங்க. அப்போ இவர்களுக்கும் நாம் கொடுக்கக்கூடாது. பாபா அஸ்ஸலாமு அலைக்கும், அவர் உண்மையிலே முஸ்லீமாக இருக்க மாட்டார்.
அவர் உண்மையிலேயே கஷ்டமும் படமாட்டார். இப்படி சில பேர் ஏமாற்றி ஜக்காத்துகளை வீடுகளுக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதையும் நீங்கள் கண்காணிங்கள். உங்களுக்கு தெரிந்தால் இவர் ஏமாற்று பேர்வழி, அப்போ இந்த மனிதர் நடிக்கிறார், இவர் வாடகத்தொப்பி போட்டு ஒட்டு தாடி வச்சு ரமலான்ல இவர் நம்மை தேடி வருகிறார், அப்போ வசூல் செய்கிறார் என்று நீங்கள் உண்மையாக அறிந்தால் அவருக்கு நீங்கள் ஜக்காத்தை கொடுக்க வேண்டாம். சில தாய்மார்களை பார்க்கும் பொழுது புர்கா போட்டுட்டு இஸ்லாமிய பெண்களாகவே இருக்க மாட்டார்கள், உண்மையிலேயே அவர்கள் ஏழைகளாகவும் இருக்க மாட்டார்கள். அப்போ வாடகைக்கு என்ன செய்வாங்கன்னா புர்காவை வாங்கி போர்த்தி கொண்டு இஸ்லாமியர்களுடைய அந்த வீடுகளுக்கு வந்து அஸ்ஸலாமு அலைக்குமா, அஸ்ஸலாமு அலைக்கும் தாய் என்று ஏமாற்றி அப்போ அவர்களும் ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடிய ஒரு காட்சியை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். அப்போ அவர்களுக்கும் நாம் ஜக்காத்தை வழங்கிடக்கூடாது. அப்போ உண்மையான முறையில் நம்மை தேடி வரக்கூடிய அந்த ஏழை பாழைகளுக்கு நாம் ஜக்காத்தை கண்டிப்பாக வழங்கிட வேண்டும். ரெண்டாவது வகை ஏழைகள் இருப்பாங்க. சில ஏழைகள் சுயமரியாதைக்காரர்களாக இருப்பார்கள். அவர்கள் யாரிடத்திலும் கையேந்த மாட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த சுயமரியாதை மிக்க அந்த ஏழைகளை அவர்களுடைய இல்லங்களை அறிந்து, அவர்களுடைய வீடுகளை தெரிந்து, அவர்களை தேடி போய் நாம் அவர்களுக்கு ஜக்காத்தை கொடுப்பது நமது கடமையாக இருக்கிறது, நமது பொறுப்பாக இருக்கிறது. அப்போ சுயமரியாதையோடு வாழக்கூடியவர்கள் வெளிப்படையாக பார்க்கும் பொழுது ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பாங்க. ஆனால் அந்த புறத்தில் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு சொந்த வீடு இருக்காது, அவர்களுக்கு சொத்து எதுவும் இருக்காது, அவர்கள் குடும்பத்தில் நலிந்து போய் இருப்பார்கள். ஆனால் வெளிப்படையாக அவர்கள் வெளியே காட்ட மாட்டார்கள். அப்போ இப்படிப்பட்ட சுயமரியாதை மிக்க நம்மை தேடி வராத அந்த ஏழை பாழைகளை நாம் அவர்களை போய் தேடி அவர்களுக்கும் நாம் ஜக்காத்தை வழங்கிட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே நாம் குறிப்பிடுகின்றோம். மேலும் ஒரு காலம் வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எந்த காலம் வரும் என்று சொன்னால் நீங்கள் ஜக்காத்தை வழங்கிவிடுங்கள். ஏனென்று சொன்னால் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நீங்கள் ஜக்காத்தை தான தர்மங்களை நீங்கள் கொடுக்க சென்றால் உங்களுடைய தான தர்மங்களை யாருமே வாங்க மாட்டார்கள். ஒரு ஆள்கிட்ட போய் இவர் கொடுப்பார். அப்போ கொடுக்கின்ற பொழுது அவர் சொல்லுவார், நேற்றே இந்த பணத்தை தந்தால் வாங்கியிருப்பேன், இன்று அது எனக்கு தேவையில்லை என்று அவர் பற்றி விடுவார், விரட்டி விடுவார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். இந்த காலம் வருவதற்கு முன்னால் நீங்கள் தான தர்மங்களை வழங்கிவிடுங்கள், ஜக்காத்துகளை வழங்கிவிடுங்கள் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இந்த உலகம் என்பது செல்வச் செழிப்பு கொளிக்காத வரை, செல்வச் செழிப்பு ஏற்படாத வரை இந்த உலகம் அழியவே அழியாது என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ உலகத்தை பார்க்கும் பொழுது உலகம் எல்லோருடைய கையிலையும் பொருளாதாரம் இருக்கும். அப்போ எல்லோரும் பணக்காரர்களாக இருப்பார்கள். அப்போ எல்லோரும் செல்வந்தர்களாக இருப்பார்கள். அப்போ இப்படிப்பட்ட காலம் வரும் வரைக்கும் இந்த உலகம் அழியாது. அப்படிப்பட்ட காலத்தில் ஒருவர் தமது தர்மத்தை எடுத்துக்கொண்டு வெளியிலே சென்று அவர் ஒருவருக்கு கொடுக்கின்ற பொழுது யாருக்கு அவர் கொடுக்கிறாரோ அவர் மறுத்து விடுவார், எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிடுவார். அப்ப அப்படிப்பட்ட காலத்திற்கு முன்பதாக இந்த காலத்தில் நம்மை தேடி வரக்கூடிய அந்த ஏழை பாழைகளுக்கு நாம் ஜக்காத்தை ஒழுங்காக வழங்கிட வேண்டும். நம்மை தேடி வராத சுயமரியாதை மிக்க அந்த ஏழைகளை நாம் தேடி அவர்களுக்கும் நாம் ஜக்காத்தை வழங்கிட வேண்டும். இப்படி ஜக்காத்தை நாம் கொடுக்கலை, ஜக்காத்தை நாம் பதுக்கி வச்சிருந்தோம் அப்படின்னா நமது பொருளாதாரம் ஒன்று அழிந்துவிடும். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது அத்தியாயத்தில், அல் குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயத்தில் 180வது வசனத்தில் இடம்பெற்ற ஒரு வசனத்தை ஓதி காட்டுவார்கள். என்ன சொல்வாங்க அப்படின்னா, அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை வழங்கியிருக்க, அப்ப அந்த செல்வத்தை எவர் கஞ்சத்தனத்தால் அதை செலவு செய்யாமல் இருக்கிறாரோ அது அவருக்கு நல்லது என்று நினைக்க வேண்டாம், அது அவருக்கு தீங்கானது. எதை கஞ்சத்தனத்தால் அந்த செல்வத்தை கொடுக்காமல் வைத்திருந்தாரோ அந்த செல்வம் நாளை மறுமையில் அரிகண்டமாக, அதாவது பாம்புகளாக அவருடைய கழுத்திலே போடப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அந்த பாம்பு என்பது கொடிய விஷம் நிறைந்த பாம்பாக இருக்கிறது. அந்த பாம்புக்கு இரண்டு விஷப்பற்கள் இருக்கும். அந்த இரண்டு விஷப்பற்களால் ஜக்காத் கொடுக்காதவர்களுடைய அந்த தாடைகளை, இரண்டு தாடைகளையும் அது தீண்டிக் கொண்டே இருக்கும், கொத்தி கொண்டே இருக்கும் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த பாம்பு சொல்லுமாம், நான் தான் உனது பொக்கிசம், நான் தான் உனது பொருளாதாரம் என்று அந்த பாம்பு சொல்லுமாம் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது, வல்லதீன யக்னிசூன ذهب வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். அல்லாஹ்வுடைய பாதையில் யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்து அல்லாஹ்வுடைய பாதையில் அவர் வழங்கவில்லையோ அவருக்கு நபியே நீங்கள் நோவினை தரக்கூடிய வேதனை கொண்டு சுப செய்தி கூறிவிடுவீராக என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்ல வைக்கிறான்.
யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம, எதை அவர் சேர்த்து வைத்தாரோ அந்த பொருளாதாரம் நாளை மறுமையில் நரக நெருப்பில் பழுக்க காய்ச்சப்பட்டு ஃபதுகுவா பிஹா ஜிபாகுஹும், அவர்களுடைய நெற்றி பகுதிகளிலும், வ ஜுனூபுகும் அவர்களுடைய விழா பகுதிகளிலும், வ துஹூருகும் அவர்களுடைய முதுகு பகுதிகளிலும் அவர்களுக்கு சூடு போடப்படும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ் சொல்லிட்டு, அப்போ இதோ நீ சேகரித்து வைத்த சொத்து, இதை நீ சுவைத்துப்பார் என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்போ அந்த மூன்று பகுதிகளை அல்லாஹ் சொல்கிறான். அப்போ தங்கத்தையோ வெள்ளியையோ அல்லது பொருளாதாரத்தையோ பணங்காசுகளையோ நாம் சேகரித்து வைத்து அதை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாத பட்சத்தில், அதற்கு ஜக்காத் வழங்காத பட்சத்தில் அல்லாஹ் எப்படி தண்டனை கொடுக்குறான்? அந்த பொருளை வச்சு தண்டனை கொடுக்குறான். அப்போ நரக நெருப்பில் அவைகள் போடப்பட்டு பழுக்க காய்ச்சப்பட்டு சூடாக்கப்பட்டு அல்லாஹ் கொதிக்க கொதிக்க என்ன செய்வான் அப்படின்னா நெற்றி பகுதிகளிலே சூடு போடுவான். ஏன் நெற்றியை சொல்கிறான் அப்படின்னா, அப்போ ஏழை பாலைகள் ஜக்காத் கேட்டு வருகின்ற பொழுது இவன் என்ன செய்வான்? அந்த ஏழை பாலைகளை பார்த்து இப்படியே முகத்தை சுளிக்கிறது, இப்படியே முகத்தை சுளிக்கிறான். அப்போ முகத்தை சுளிக்கின்ற காரணத்தினால் அந்த முகங்களுக்கு அல்லாஹ் சூடு போடுகின்றான் நெற்றி பகுதியில். அப்போ முகத்தை சுளிக்கிறான், அப்போ நெற்றி சுருங்கி விடுகிறது. அப்போ அந்த நெற்றி பகுதிகளிலே அல்லாஹ் சூடு போடுகிறான். மேலும் அவர்கள் ஜக்காத்தை கேட்டு பக்கத்திலே நெருங்கி வருகின்ற பொழுது இவன் இப்படியே திரும்பி விடுகிறான். அவர்கள் நெருங்க நெருங்க இவன் திரும்பி விடுகிறான். எனவே இப்படி திரும்பி விடுகின்ற காரணத்தினால், உதாசீனப்படுத்துகின்ற காரணத்தினால் அவனுடைய விழாப்புறங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூடு போடுகிறான். வலுக்கட்டாயமாக அந்த ஏழை பாலைகள் அவர்கள் கேட்கின்ற பொழுது இவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, ஒரேடியாக கையை விரித்து விட்டு அவன் அப்படியே முதுகை காட்டி விடுகிறான், அப்படியே திரும்பி விடுகிறான், முற்றிலும் திரும்பி விடுகிறான். இப்படி முற்றிலும் அவன் திரும்பி விடுகின்ற காரணத்தினால் அவனுடைய முதுகு பகுதிகளிலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூடு போடுவான் என்று அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, அப்ப ஜக்காத் கடமையானவர்கள் கண்டிப்பான முறையிலே நீங்கள் ஜக்காத்தை நீங்கள் கொடுத்து விட வேண்டும். ஒரு கிராமவாசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, நான் சொர்க்கம் செல்ல வேண்டும், அழகிய ஒரு செயலை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்ட பொழுது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீர் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுவிற்கு எதையும் இணை வைக்கக்கூடாது. ரெண்டாவது, நீர் கடமையான தொழுகையை தொழ வேண்டும். மூன்றாவது, கடமையான கட்டாயமான ஜக்காத்தை வழங்க வேண்டும். நான்காவது, ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது அந்த கிராமவாசி அதை அப்படியே வாங்கி கொண்டு கேட்டுக்கொண்டு அவர் திரும்புகின்ற வழியில் சொல்லுவார், இதைவிட நான் அதிகப்படுத்த மாட்டேன். அப்போ கடமையான தொழுகையை தொழுவேன், கடமையான ஜக்காத்தை நான் கொடுப்பேன், கடமையான நோன்புகளை நான் நோற்பேன், அல்லாஹுவை வணங்குவேன், அல்லாஹுவிற்கு இணை வைக்க மாட்டேன், இதைவிட கூடுதலாக நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று அவர் திரும்பி போகின்ற வழியில் இந்த வார்த்தைகளை உதிரிக்கொண்டு அவர் சொல்லிக்கொண்டு திரும்பிய பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களிடம் சொல்லுவார்கள், சொர்க்கவாசிகளில் ஒருவரை காண ஆசைப்படுவோர், சந்தோஷப்படுவோர் இவரை பார்த்து ஆனந்தப்பட்டு கொள்ளட்டும் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப ஜக்காத் வழங்கினால் சொர்க்கம், ஜக்காத் வழங்காத பட்சத்தில் அப்ப நெற்றிகளுக்கு, விழாப்புறங்களுக்கு, முதுகலுக்கு அது சூடு போடப்படும், கழுத்துக்கு பாம்பு மாலைகள் போடப்படும். இப்படி ஜக்காத் வழங்காத பட்சத்தில் நமது ஒட்டுமொத்த அந்த பொருளாதாரமும் அழிந்து பாழாகிவிடும் என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எனவே 2025 இந்த ரமலானில் ஜக்காத் கடமையானவர்கள் கணக்கு பார்த்து ஜக்காத்தை கொடுத்துவிட வேண்டும். ரமலான் கடந்துடுச்சு, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் நினைக்கக்கூடாது. ரமலான்லையும் ஜக்காத் கொடுக்கலாம், ரமலான் அல்லாத மற்ற மாதங்களிலும் கொடுக்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை, அது ரமலான் டு ரமலானு அல்லது மற்ற மாதங்கள் நீங்கள் கணக்கு பார்த்துக்கிடுங்க. இந்த ரமலானில் கொடுக்க தவறியவர்கள் அடுத்த மாதமும் கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ரமலானில் கொடுத்தா பல மடங்கு நன்மை. ரமலான் அல்லாத மாதங்களில் நீங்கள் கொடுத்தால் கொடுத்த நன்மை கிடைக்கும், கடமையும் நீங்கிவிடும். எனவே கண்டிப்பாக ஜக்காத்தை வழங்குவோம். வஸ்ஸலாம்.